ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் இசையெல்லாம் உன் ஞாபகம் தாலாட்டும். உன் கண்களின் இமைகளிலே உன் ஞாபகம் சிறகடிக்கும், நான் சுவாசிக்கும் மூச்சினிலே உன் ஞாபகம் கலந்திருக்கும், ஞாபகங்கள் மழையாகும். இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன், யாரா டென்ஷன் ஆகிட போறீங்க, என்னடா இவன் பாட்டு பாடுறான் அப்படின்னு. அதாவது பார்த்தீங்கன்னா 1998ல் நவரச நாயகன் அவருடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நவரச நாயகனுக்கு வந்து 100வது திரைப்படம். இந்த 100வது திரைப்படம்ன்றது பார்த்தீங்கன்னா நிறைய ஹீரோக்களுக்கு வந்து வெற்றி கொடுக்கல, அதுதான் உண்மை. புரட்சி தலைவர் அவர்களுக்கும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கும் பிளஸ் நவரச நாயகன் அவர்களுக்கு இந்த படம் வந்து 100வது படம் அமைஞ்சுது. படமும் ஹிட் ஆச்சு. சும்மா ஹிட் இல்லைங்க, 250 நாள் வெள்ளி விழா கண்ட படம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். வந்து பார்த்தீங்கன்னா நவரசநாயகன் கார்த்திக் அவர்கள், ரமேஷ் கண்ணா, மௌலி, மதன் பாபு, ரோஜா, நடிகை ரோஜா, இந்த மாதிரி மற்றும் பலர் நிறைய நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை வந்து டைரக்டர் விக்ரமன் அவர்கள் வந்து இந்த படத்தை எடுத்திருப்பாரு. நல்ல ஒரு குடும்பமாக உட்காந்து கலகலப்பாக என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு படம். என்னடா அது முக்கியமான ஒரு பர்சன் விட்டீங்களே அப்படின்னு நீங்க மனசுல நினைக்கிறது தெரியுது. முக்கியமான பர்சன்ல அவர் தான் டாப் பர்சன், அவர் தான் அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார். அவர் வந்து இந்த படத்துல வந்து கெஸ்ட் ரோல நடிச்சிருப்பாரு. நவரச நாயகன் தான் ஹீரோ. பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த படத்தில் நடித்த நடிகர்கள்லாம் வந்து பயங்கர பிரபலமானாங்க. ஆனால் நவரச நாயகன் ஒரு தனி முத்திரை இருந்தது. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய பாடல்கள்லாம் வந்து மிகப்பெரிய ஹிட்டு. ஆளும் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்ஸமாக இருப்பார். ஆக்சுவலாக புரட்சி தலைவர் அவர்களுக்கு வந்து முத்துராமன், நடிகர் முத்துராமனுடைய மகன் தான் நவரசநாயகன் கார்த்திக்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவருக்கு ஹேண்ட்ஸம்க்கு வந்து ஆனால் சில படங்கள்ல வந்து ஒரு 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 மாதிரி பேச்சுக்கள்லாம் வந்தது. கரெக்டாக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர மாட்டார், டைமுக்கு வர மாட்டார், ஷெட்யூல் முடிக்க மாட்டார், அதெல்லாம் அப்போ இருந்தது. ஆனால் இருந்தாலும் வந்து அவருடைய படங்கள்லாம் மிகப்பெரிய ஹிட்டு, பாடல்லாம் மிகப்பெரிய ஹிட்டு. இந்த படத்தில் வந்து எஸ்.ஏ. ராஜ்குமார் அவர்கள் வந்து மியூசிக் போட்டிருப்பாரு. பாடல்கள் அனைத்தும் ஹிட்டு. ஆனால் நவரச நாயகனுக்கே இந்த படம் வந்து பொருந்துற மாதிரி அமைஞ்ச படம் தான் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நான் உங்க raju, Chennai Gethuலேருந்து.
உன்னிடத்தை கொடுத்தேன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்துடைய முதல் காட்சி, அந்த உண்டியல் திருடுவாங்க கோயிலில், அது சரியான காமெடி. அது இன்னைக்கு வரைக்கும் நம்ம யாரும் மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். அந்த காமெடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அந்த காமெடியில உண்டியல் எடுத்துட்டு மேலே தூக்கி போகிற காசெல்லாம் கடவுளுக்கு, கீழே வருதான் நமக்கு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் போட்டா போட்டியில் நடிச்சிருப்பாங்க. ரமேஷ் கண்ணா அவர்களும் கார்த்திக் அவர்களும் நல்ல ஒரு என்ஜாய் பண்ணி சிரிக்கக்கூடிய ஒரு காமெடியா இருக்கும். பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரமேஷ் கண்ணா அவர்கள் வந்து ஒரு முத்திரை பதிச்சார் அப்படிதான் சொல்லணும். அந்த அந்த படம் மூலியமாவே நிறைய படங்கள் வந்து அவருக்கு வாய்ப்புகள் கிடைச்சது. அதுக்கப்புறம் அவருடைய தனி முத்திரையை அதில் கொடுத்தாரு. நவரச நாயகன் வந்து 100வது திரைப்படம் தான் இந்த உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் திரைப்படம். ரோஜா அவர்களும் வந்து அவருக்கு யூக்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. அஜித்குமார் அவர்கள் வந்து சொல்லவே வேண்டாம், அவர் நடிப்புல பிச்சு பெடல் எடுப்பாரு. அதில் கொஞ்ச நேரம் கொஞ்சம் காட்சிகள் வந்தாலும் அழகா அருமையா அந்த காட்சிகள்லாம் நடிச்சு கொடுத்துருப்பாரு அஜித்குமார். இந்த படத்துல மற்றும் நிறைய எண்ணற்ற நட்சத்திர பாடல்கள் எல்லாமே எஸ் ஏ ராஜ்குமார் சொல்லிட்டேன். நல்லா மிகப்பெரிய ஹிட். பின்னணி இசையில தூள் கலப்பி இருப்பாங்க இந்த உன்னிடத்தில் கொடுத்த திரைப்படத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க கதை ஸ்டோரின்னு பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் திருடர்கள். கார்த்திக்கும் ரமேஷ் கண்ணா அவர்களும் வந்து திருடர்கள். இவங்க திருடிட்டு பிழப்ப பாக்குறவங்க. இப்படி இருக்கும்போது ஒரு வீட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிறதுனால அந்த வீட்டுல திருடங்க பூட்டி வச்சு சில விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த படத்துடைய ஸ்டோரி உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் ஓரளவு சொல்றேன். அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம திருட்டை விட்டுட்டு நம்ம சொந்தமாக உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள்ள இவங்க ரெண்டு பேருமே வருவாங்க. அப்படி வரும்போது தான் கேட்டுக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி ஃபீமேல்லையும் பாடியிருப்பாங்க. ப்ளஸ் மெயிலில் வந்து அந்த கார்த்திகை அவர்கள் அவருக்காக அந்த பாட்டு கொடுத்துருப்பாங்க. ஹேண்ட்ஸமாக நடிச்சிருப்பாருங்க, அருமையாக நடிச்சிருப்பாரு அந்த பாட்டில். அந்த பாட்டு வந்து என்றுமே மறக்க முடியாத ஒரு பாடல் தான் நம்ம சொல்லணும். இந்த உன்னிடத்தை கொடுத்தேன் வந்து நவரசநாயகன் அவர்கள் வந்து 100வது படமாக இந்த படம் அமைஞ்சது வந்து மிகப்பெரிய 100வது படம்ன்றதை விட 250 நாள் ஓடக்கூடிய ஒரு வெள்ளி விழா படம்னே சொல்லலாம். அவர் நடித்த படங்கள்லாம் எவ்வளோ படங்கள் இருக்குது. ஏன்னா நிறைய நடிகர்களுக்கு வந்து 100வது படம் வந்து அந்த அளவுக்கு ஹிட் ஆகலன்றது நான் உங்களுக்கு தெரியும். பிரபு அவர்கள் ராஜகுமாரன், ரஜினிகாந்த் அவருக்கு வந்து ஸ்ரீ ராகவேந்திரா, கமலஹாசன் ராஜபார்வை, இப்படி நிறைய பேருக்கு வந்து 100வது படம் அந்த அளவுக்கு கிளிக் ஆகலை. புரட்சி தலைவருக்கு ஒளிவிளக்கு திரைப்படம் 175வது நாள். அதே மாதிரி கேப்டன் பிரபாகரன் புரட்சி கலைஞருக்கு வந்து அதுவும் வெள்ளி விழா கண்ட படம். இப்படி இந்த படங்கள் இந்த சில நடிகர்கள் மட்டுமே வெற்றி விழா கண்ட நடிகர்கள் அப்படின்னே சொல்லலாம். அப்படி அந்த வரிசையில் வந்து இந்த உன்னிடத்தில் என்னை கொடுத்த திரைப்படம் வந்து கார்த்திக் அவர்களுக்கு 100வது திரைப்படம், மிகப்பெரிய ஹிட்டான திரைப்படம். இன்றைக்கும் யூடியூப்ல நிறைய தேட்டரில் ரீ ரிலீஸ் ஆனால் ஹெச்டியில் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ரிலீஸ் ஆனால் இந்த படத்தில் வந்து நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் மட்டும் இல்லை, ஜென்ரலாக ஆடியன்ஸும் அதில் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உண்மையிலேயே நல்ல ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கும். நவரச நாயகன் வந்து மறுபடியும் வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு என்ஜாய்மெண்ட்டை கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய நடித்த திரைப்படங்கள் எல்லா பாடல்கள் எல்லாமே மிகப்பெரிய ஹிட்டு. ஏன்னா இன்றைக்குமே நம்ம வந்து யூடியூப்ல பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாங்ஸ் வந்து அவருடைய நவரச நாயகன் ஹிட்ஸ் அப்படின்னு போட்டிங்கனாலே நிறைய பாடல்கள் வரும். இன்றும் இனிமையாக இருக்கும். நம்ம வந்து சில பாடல்கள் பார்த்தீங்கன்னா கோபுர வாசலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ பாடல் இருக்குது. காதல் கவிதைகள் படித்திடும் நேரம் இதழோரம், அந்த மாதிரி எவ்வளோ பாடல்கள் இருக்குது அவர் பாடல் ரசிக்கிறதுக்கு. தமிழ் சினிமாவில் வந்து எண்ணற்ற நடிகர்கள் இருக்கலாம். ரஜினி, கமல், விஜயகாந்த், மோகன், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கும்போது கார்த்திக்ன்ற ஒரு நடிகர் மட்டும் தனி முத்திரையை பதிச்சாருன்னு தான் நம்ம சொல்லணும். அந்த வகையில் வந்து கார்த்திக் நடித்த நிறைய மிகப்பெரிய ஹிட் படங்கள்லாம் நிறைய இருக்கு. இன்றும் பேசக்கூடிய படம்லாம் இருக்கு. ஏன் தமிழ் சினிமாலேயே முதல் முதல்ல தான் சொந்த குரல்ல அமரன்ற திரைப்படத்துல அந்த வெத்தலை போட்ட சோக்குலன்னா அந்த பாடலை பாடி கலக்கியவரே நம்ம நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் தான். அப்படி ஒரு சிறந்த நடிகர், நல்ல மனிதர். அவருடைய திரைப்படம் 100வது திரைப்படம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில நல்ல இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு திரைப்படத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் raju. நன்றி, வணக்கம்.